மின்னார் தூய்மையாக்கல் Electrolytic refining. பண்படா உலோகமானது மின்னார் பகு மின்னார் பகுத்தல் மூலம் தூய்மை செய்யப்படுகிறது. மின்னார் பகுத்தலானது பிரித்தெடுக்கப்பட வேண்டிய உலோகத்தின் உப்பினை உப்புகளை கொண்ட நீர் கரைசலை கொண்டுள்ள மின்பகு களத்தில் நிகழ்த்தப்படுகின்றது. அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு பீக்கர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பீக்கரில் ரெண்டு ராடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிப் பண்ணுவீங்க. ரெண்டு ராடு, ஒன்று வந்து பாசிட்டிவ், இன்னொன்று வந்து நெகட்டிவ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டை நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்கும் அப்படின்னா, நீங்கள் எந்த உலோகத்தை பற்றி பிரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த உலோகத்தினுடைய கரைசலாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறீங்க. அதான் வந்து எலக்ட்ரோலைட் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த கரைசலை எடுத்துக்கிட்டு இந்த நிகழ்வானது நிகழ்த்தப்படுகிறது. இதன் மூலியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூய்மையற்ற நிலையில் உள்ள உலோகத்தண்டுகள் நேர்மின்வாயாகவும் தூய உலோகத்தண்டு தகடு எதிர்மின் வாயாகவும் பயன்படுத்தி மின்னார் பகுத்தல் நிகழ் நிகழ்த்தும் போது பிரித்தெடுக்கப்பட வேண்டிய உலோகம் நேர்மின் வாயிலிருந்து கரைந்து கரைசலில் சென்று எதிர்மின் வாயில் வீழ்படிவாகிறது. மின்னார் பகுத்தலின் போது குறைவான எலக்ட்ரோ நேர்மின் தன்மையுடைய மாசுக்கள் நேர்மின் வாயின் அடியில் தங்குகின்றன. அவை ஆனோடு மாசு என அழைக்கப்படுகிறது. இது ஒரு முக்கியமான ஒரு டூ மார்க் கொஸ்டின், அடிக்கடி கேட்கலாம். இப்போ ஒரு பீக்கர் எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் ஒரு மின்னார் பகுப்பு கலன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ சில்வரை மின்னார் பகுத்தல் முறையில் தூய்மையாக்கலை உதாரணமாக கொண்டு இச்செயல்முறையினை புரிந்து கொள்ளலாம். இதில் எதிர்மின் வாயாக தூய சில்வர், அதாவது கேத்தோடு, நேர்மின் வாயாக ஆனோடு தூய்மையற்ற சில்வர். இது வந்து பியூர் சில்வர், இது இம்பியூர் சில்வர். இப்போ எலக்ட்ரோலைட்டாக வந்து பார்த்திங்கன்னா அது மின் பகுளி அப்படின்னு சொல்லக்கூடியது அமிலத்தன்மையுடைய சில்வர் நைட்ரேட் கரைசல், silver nitrate A G N O three அப்படின்னு சொல்லக்கூடிய சில்வர் நைட்ரேட் கரைசலானது எடுத்துக்கப்படுகிறது. இது போல் ஒரு பீக்கரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்துக்கப்படுது. எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இந்த மின் வாய்களின் வழியே மின்சாரத்தை செலுத்தும் போது சில்வர் அணு சில்வர் அணு எலக்ட்ரான்களை இழந்து, இப்போ இந்த நேர்மின் வாயில் இருக்கக்கூடிய சில்வர் அணுவானது எலக்ட்ரான்களை இழந்து கரைசலுக்குள் செல்கிறது. நேர்மின் தன்மையுடைய சில்வர் அயனிகள் எதிர்மின் நே நேர்மின் தன்மையுடைய சில்வர் அயனிகள் எதிர்மின் வாயில் சென்று மின்னிறக்கம் அடைந்து டிஸ்சார்ஜ் மின் மின்னிறக்கம் அடைந்து மின்வாயில் படிகிறது. ஸோ இந்த மெத்தடு வந்து பார்த்திங்கன்னா இந்த சில்வருக்கு மட்டும் கிடையாது, காப்பருக்கும் இதே போல் மெத்தட் பயன்படுத்தலாம், ஜிங்க்குக்கு இதே போன்ற மெத்தடெல்லாம் பயன்படுத்தலாம். போன்ற பிற உலோகங்களுக்கும் இம்முறையினை வந்து ப பின்பற்றி தூய்மையாக்கப்படுகின்றன. இப்போ நேர்மின் வாய் வினை வந்து பார்த்திங்கன்னா சில்வர் எதா மாறுது அப்படின்னா சில்வர் ப்ளஸ்ஸாகவும் ஒரு எலக்ட்ரானை கிடை கொடுக்குது. திரும்ப இந்த சில்வர் ப்ளஸ்ஸான எதிர்மின் வாயில் வந்து சில்வர் ப்ளஸ் ஆனது ஒரு எலக்ட்ரானை கெயின் பண்ணிக்கிட்டு திரும்ப நமக்கு எதா மாறுது அப்படின்னா சில்வராக மாறிடுது. இப்போ இதற்கான ஒரு படம் பார்ப்போம். இந்த படம் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு காப்பருக்கான ஒரு படம். இப்போ இதையும் நம்ம நம்ம இப்போ தான் சொன்னோம், இதே மெத்தடில் காப்பரையும் நம்ம என்ன பண்ணலாம், பியூரிஃபை பண்ணலாம், தூய் தூய்மைப்படுத்தலாம் அப்படிங்கிறோம். இப்போ அதில் பாருங்கள், ஒரு பியூர் காப்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ராடு வச்சுருக்குறாங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா எதை ஆக்ட் பண்ணுது, கேத்தோடாக ஆக்ட் பண்ணுது. அதே இது இம்பியூர் காப்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆனோடாக ஆக்ட் பண்ணுது. இப்போ உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன எடுத்துருக்குறாங்க அப்படின்னா காப்பர் சல்ஃபேட். காப்பர் சல்ஃபேட் வந்து நீரிய கரைசலாக வந்து எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இது இது கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த வேஸ்டேஜ் இருந்துச்சு அப்படின்னா அது ஆனோடு மட்டு அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மெத்தடு வந்து பார்த்திங்கன்னா அலுமினியத்துக்கு மட்டும் கிடையாது, இதே போல் காப்பருக்கும் பயன்படுத்தலாம், ஜிங்குக்கும் பயன்படுத்தலாம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன இது அப்படின்னா மின்னார் தூய்மையாக்கல் முறை அப்படிங்கிறது. உங்களுடைய மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.